சகோதர சகோதரிகளை ஒரு துயரமான நேரத்தில் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் சில நேரத்தில் நாம் எதற்காக அரசியலில் இருக்கின்றோம் என்கின்ற கேள்வி நம்ம எல்லோருக்கும் வரும் பவர்களாக இருக்கிறோமா இல்லை நாமளும் பத்தோட பகனும் இருக்கிறோமா இல்லை அரசியல் எதுவுமே நடக்காது ஜனநாயகத்தில் ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு பிரச்சனை வரும் மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க ஆனா கொஞ்சம் நேரம் பேசாம இருந்தானே சேர்ல உட்காருங்கண்ணே கொஞ்ச நேரம் பேசாம சேரில் உட்காருங்க ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாதம் கழிச்சு அடுத்த பிரச்சனை வரும் இதை மறந்துட்டு அடுத்த பிரச்சனை போயிடும் அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் கையில் எடுத்ததுன்னா ஹிந்தி திருப்புன்னு சொன்னாங்கன்னா அதை ஒரு மாதம் நாங்கள் ஹிந்தி திருப்பு இல்லை இல்லைன்னு சொல்லுவோம் வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா ஒரு மாதம் நாங்கள் வடக்கு தெற்கு இல்லைன்னு சொல்லுவோம் நேரத்தில் நானே என்னை இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன் உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோமா நம்ம செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கு பயன்படுதான் இல்ல சித்தாந்தம் சித்தாந்தம் என்று தொங்கி கொட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறமான பல இடத்துல நானே எனக்கு இன்று காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளை முக்கியமான கேள்வி நான் அரசியல்லே தொடர வேண்டுமா என்று கேள்வி தமிழகத்தில் பட்டப்பகல்ல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்துமஸ் இரவு எல்லோரும் பேட்ரோ இல்லை நைட்டு வந்து மாஸ் இருக்கு ஸ்பெஷல் மாஸ் எல்லாம் இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாஸ்க்கு போயிட்டு வர்றாங்க போகணும்னு நினைக்கிறாங்க இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில நடந்திருக்கிறது அது வழக்கம் போல அது அரசியல் ஆயிடுச்சு அதனால் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் கருதுகின்றேன் தமிழகத்தில் பெண் குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அவர்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு ஒரு நாள் அதிகமாக தான் இருக்கு எப்பவுமே குறையிலீங்க இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பொறுப்பில் கைதை பகுதியில ஒரு பொறுப்பில் வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாதுங்க குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுகவில் தன்னை இணைத்துக்கொண்டு இந்த மாதிரி முக்கியமானவங்க பக்கத்துல ஒரு புகைப்படமோ அவங்க பக்கத்தில் இருப்பது போல முகநூலில் பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது அந்த கட்சியில ஒரு பதவி தேவைப்படும் இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாங்க நாங்கள் என்ன செய்யறோன்னு திமுக சொல்லி இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கல பாரு இவர்கள் எல்லாம் திமுகவுடைய நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது திமுக அவருடைய முக்கியமான நிகழ்வுல பங்கெடுப்பது எங்க பாருங்க மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு பாருங்க திமுக சார்பா அமைச்சர்களோடு கட்சி பொறுப்பாளர் இல்லைன்னு சொல்றாங்க இந்த பத்திரிகை கொடுக்குறோம் கட்சி பத்திரிகையில் அவருடைய பெயர் பொறுப்போடு இருக்கும் பாருங்க இந்த பத்திரிகை இந்த கட்சி பத்திரிகை உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்க கட்சி பொறுப்பை பாருங்க பெயரை பாருங்க ஏன்னா உங்களால் ஜூம் பண்ணி பார்க்க முடியாது முரசொலியில அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய அந்த மனுஷனை பாருங்க ஆனா இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்னா திமுக இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாம இந்த அண்ணாமலை ஏதோ ஒன்று நேற்று வந்து கிடைக்கும் சொல்லிட்டு இருக்காரா எங்களுடைய குற்றச்சாட்டு அவர் திமுக இருக்கிறது குற்றச்சாட்டு இல்லைங்க ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்தில் நின்று அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக புகைப்படம் தேவைப்படுது அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ரவுடி ரெஜிஸ்டர்ல அந்த பேர் வரக்கூடாது ரவுடி ரெஜிஸ்டர் இருபத்தொரு நாளைக்கு நீங்க போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுவீங்க என்னப்பா பண்ற இந்த மாசம் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் வந்துச்சு ஏன்னா நானும் காவல்துறையில ஒன்பது ஆண்டுகள் குப்பை கொட்டிருக்கின்றேன் பக்கத்து வீட்டுக்காரனை வந்து சாட்சி சொல்ல சொல்ல நீ ஒழுக்கமா இருக்கேன் போட சொல்லுங்க ஏன்னா ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய ரவுடி பெயரில் நடக்கக்கூடிய விஷயம் அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது அரசியல் அங்கீகாரம் அடையாளம் தேவைப்படுகிறது அதை வைத்து மறுபடியும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறான் இதுதான் எங்களுக்கு கோவில் அவன் திமுக இருக்கிறது எங்களுக்கு கோவில் திமுக என்கின்ற கட்சி போர்வை இன்னைக்கு குற்றம் செய்வர்களுக்கு தேவைப்படுகிறது அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்துல போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீஸ் இருக்கு கிரைம் கான்ஸ்டபிள் இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிள்களை தெரியும் அவன் திமுக தானே அந்த பையன் நல்ல பையன் அமைச்சர் கூடவே சுத்துறானே அந்த பையன் நம்ம ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ரவுடி பேரே நடத்தினா நம்மளே வச்சு செஞ்சு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவாங்கண்ணே திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்ட் அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான் இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆறு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுக கட்சி பொறுப்பு இருக்கு திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சீங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள் எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் ஆச்சு இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் ட்ராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டிக் கேபிள் டேட்டா என்ட்ரி பண்ணோடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூம்க்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆர் சார் ஒரு படிக்காதவன் எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவோம் அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது அந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கு அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் அரசு காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா குற்றம் நடந்து அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதிருக்கு இல்ல கோர்ட்ல நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தது ஆகும் இவன் புதர் மறைவுல வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராஃப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊர் வெக்க பண்ணும் வெக்க பண்ணு திமுக மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீ எல்லாம் வெக்கப்படும் பொண்ணு ஊர் அப்பா அந்த என்ன பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்குறீங்க இல்லையா கருப்பு புள்ளிய கொடுத்துருக்குறீங்க இல்ல மனுஷங்களையா நீங்களா ஹம் அதுக்கு அமைச்சர் கேள்விக்கலாம் மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவர விளச்சு மேக்க பண்ணையா நீங்க எல்லாம் விளிச்சிட்டுதான் இருக்குது மேக்கப்பட்டேன் இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிடுது தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்னு இந்த வெங்காய கொடுப்புல இருக்கான் அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்த வீட்ல பேசிடுது வீதிக்கு தனி மனிதனா வந்தால் வேற மாதிரி இருக்கும் நான் பேசுறது பிரதமர் மோடி அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு வெக்கப்படும் திமுக இருந்தா நான் சொல்லியா திமுக பொறுப்புல அவ இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் அவனை செக் பண்ணல அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனாலதான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அந்த எஃப்ஐஆர் படிச்சா ரத்தம் கொதிக்கலாம் ரத்தம் கொதிக்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி கேட்ட வடக்கு தெற்கு மயில் வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த எலவுல சாவரும் எத்தனை நாளைக்கு சாவரும் அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கு காலைல நாரம் பண்ண திமுக டாக்ஸ் குடுக்கல மயிர் குடுக்கல மட்டை கொடுக்க அதுக்கு வந்து காலநாட்டில் ப்ரெஸ் வீட்ல வேலை இல்லாம நானும் பேசிட்டு இருக்கேன் இவ்வளவு கொடுத்தோம் இவ்வளவு டாக்ஸ் அளந்து குடுத்தோம் இவ்ளோ அள்ளி கொடுக்கலாம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறமா இல்லையா தமிழ்நாடு அரசில மக்கள் பிரச்சனை பேசுறமா சாரி துப்பரமா இருக்கு அரசு சாரி துப்புறமா அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆக ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டராக நான் ஒரு சங்கல் ஐயோ கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றது சென்னையில ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னாள் ஆளுநர் அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கேன் நாய பிடிக்கிற மாதிரி பிடிச்சு மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் கருணாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைமே அரசு பண்ணுவீங்க நாங்க எங்களுக்கு தனியா எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு போடுங்க ஆர்ப்பாட்டம் பண்றோமா இல்லை வீட்டுக்கு தண்ணி திருவாணி தண்ணி வரலையும் ஆர்ப்பாட்டம் பண்றோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்தில் பார்த்து அடைச்சி வச்சு எத்தனை சித்திரவதை தொண்டக பண்ணி அனுப்பிப்பான் அதனால இன்னும் உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை இன்னிலிருந்து நாங்கள் வேற மாதிரி தான் உங்களுக்கு டீல் பண்ண போகிறோம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ் வருவோம் எங்க ஆள் எல்லாம் காலங்கத்தான் எட்டு கிளம்பி வருவாங்க நீங்க அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாயை பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்தை பிடிச்சிட்டு போகலாம் நாளை இன்னிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடக்கும் நீ பத்தாயிரம் போலீஸ் அரைக்கே நான் ஒரே இடத்துல அப்படியே என் தொண்டனை கூட்டிட்டு ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை கட்சியின் தொண்டன் காலையில் பத்து மணிக்கு வெளியே வந்து நிற்பான் தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான் இந்த அண்ணாமலை என்ன செய்ய போறேன்னு சொல்ற கே எல்லா பழத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன உங்களுக்கு ஊடக பலம் இருக்கு சினிமா துறை இருக்கு ஒரு பழத்தை எடுத்து வடக்கு நீ பிரிச்சுன்னா வேலை முடிஞ்சு போச்சோமே உன் கையில எல்லாம் அவா விருது கொடுக்குறதுக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க சமூக நீதி பேசுறதுக்கு பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சியினா சமூக நீதி இல்லைன்னு பேசுற ஐம்பது பேர் இருக்கா அதனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வழி நான் எனக்கு முருக பெருமானுக்கு சூர சூரசமுகார பெருமை இந்த தீவனம்லாம் அழிக்கணும் நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என் இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ளப்படும் நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து இருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் போட மாட்டேன் இந்த அரசியல் நானும் மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்து முடிவு வரும் நினைக்கிறேன் முடிவு வந்தே ஆகும் சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனை நானும் வண்டி ஓட்டுறேன் வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டிருக்கிறது நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பு முடிச்சு செருப்பை கழித்துனா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் பார்க்கல நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகணும் பிப்ரவரி இரண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போகிறேன் முருகபெருமான முறையிட போறேன் எல்லாத்துட்டியும் முறையிட்டாச்சு நேஷ்னல் கமிஷன் ஃபார் உமன் லெட்டர் வேலையெல்லாம் முக்கியம் லெட்டர்ப்பா இங்க பேரு வேலையில அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு குடிங்கம்மா இவங்களாம் வைலேட் பண்ணிட்டாங்கம்மா செக்ஷனாக பாருங்கம்மா ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பார்த்து பதினஞ்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் கேட்குறது வேலையில முக்கியம் ட்விட்டரில் போறதா வேலை இன்னி பார்த்துக்கலாம் ஏ அரசு இன்னி பார்த்து நாகரீகமான அரசியல் இந்த பவுண்ட் பை நீங்கள் ஆதரிகமாக பேசுகிறீங்க சோசியல் மீடியாவில் குடும்பத்தை குடும்பத்தெடுக்கிறீங்க என்ன வேணாலும் நீங்கள் பேசுவீங்க கேட்டால் அப்படியே கட்சி போர் இதில் ஒளிஞ்சுட்டு நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படி தான் இருக்கும் இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை அதெல்லாம் எதுக்கு மரியாதை எதுக்கு மரியாதை கொடுக்கணும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும்ண்ணா எதுக்கு மரியாதை கொடுக்கும் அரசியல் கட்சியில் நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனால் நீ வாங்கின இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை இஷ்யூங்க தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஆனால் டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போகணும் எத்தனை பேங்க போகிறேன் ஆனால் மீத்தேன் பிரச்சனை ஆச்சு டெல்லிக்கு போங்க எத்தனை டைம் எப்போ எத்தனை போகிறதா இருந்தால் இதே தான் வேலை அதனால் நாளை எனக்கு நானே சவுக்கடி காலை பத்து மணி என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் கொடுத்துட்டு வருகிறேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டனையும் இதை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுகிறேன் நீங்கள் யார் செய்ய வீட்டுக்கு வெளியே வந்து நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை ஒரு சகோதரியோடு சகோதரனோடு அவர்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று உணர்த்த வேண்டியது நம்முடைய கடன் தீய சக்தி அழிக்கப்பட வேண்டும் தமிழகம் அழிக்கணும் என்னையா பண்ணுது பதினாலு இருபத்தி கேங்ரேக் கவிதாசன் என்ன உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யூத் விங் ஆஃப் டிஎம்கே செக்ஷுவல் அசால்ட் உமன் போலீஸ் கான்ஸ்டபிள் லட்சணம் இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கேங் ரேப் ஆஃப் டுவெண்ட்டி டூ இயர் ஓல்டு உமன் இன் விருது நகர் ஆஃப்டர் பிளாக்மெயிலிங் ஒரு வீடியோ கேட்டா கட்சி அப்படி யாருமே இல்லை இல்லை போய் சொல்றாரு அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் வேலை இல்லாமல் செய்யறாரு அதனால் பத்திரிக்கை நண்பர்களே வேறு வழி எங்களுக்கு இல்லை மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா மிடில் கிளாஸ் ஆள் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமலாம் அரசியலில் எந்த மாற்றமும் இல்லை அப்படியே பேசிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதுதான் ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இது ஒரு மாதம் ஓட்டு ஹங்ஸ்டன்மர் மூணு மாதம் ஓட்டு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஆறு மாதம் ஓட்டு அவ்வளோதான் நாம் எல்லாம் மறந்துடும் எதுக்காக இருக்கிறோம் என்ன வளர்த்து அதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்கள் தயவு செஞ்சு வெளியே வாங்க பேசுங்க கேள்விய கேள்வி கேளுங்க ரோட்டில் வந்து நில்லுங்க நாளைக்கு கேளுங்க லோக்கல் எம்எல்ஏ தெரியும் உங்க ஓட்டு நீங்க போட மாட்டேங்குது சரி இந்த இலவச பணத்தை எல்லாம் எலக்ஷன் நம்ம தூக்கிட்டு வாங்க எலக்ஷன் தெரியும் ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டும் இதை கேக்குறங்க மீடியால டிபேட் வைக்கணும் விவாத பொருள் வைக்கணும் நாமளும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிடுறோம் ஆறு அறிவு இருக்கு நம்ம வீட்டுல நடந்ததுதான் சும்மா இருப்போம்னா கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம் விவாத பொருள் பேச வேண்டும் எதுக்கு அப்படி பண்றேன்னு கேளு ரிப்பீட் ஆஃப் பண்றா எதுக்கு ரவுடி சீட்ல வைக்கலன்னு கேளு ஒரு பேர் கமிஷனர் வராது சொல்லு குறைந்தபட்ச டெப்டி கமிஷனர் வீட்டுக்கு போச்சு ஆனால் இதை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பத்திரிகை பண்ணிட்டு இருக்கேன் இதை தவிர வேற எந்த இது சம்பந்தமான கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லுவோம் ஆனால் கோயம்புத்தூர் இதாயிடுச்சு கரண்ட் போயிடுச்சு இதெல்லாம் இன்னைக்கு என்ன நாளைக்கு நாளான்னைக்கு கரண்ட் போனது தண்ணி இல்லாதது டாய்லெட்ல தண்ணி வராதுலாம்